ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ நம்ம போட்டுட்டு இருக்க drama மொத்தமாக 24 எபிசோட் இருக்கு. அடிச்சு பிடிச்சி எப்படியோ 15 எபிசோட் போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் 10 எபிசோட்ல இந்த ட்ராமாவே முடிய போகுது. அதுக்கப்புறம் ஒரு குட் news என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபேமிலி 500 மெம்பர்ஸ் ஆயிட்டோம். நானும் ஏதோ ஓரளவுக்கு நல்ல வீடியோ போடுறேன் அப்படின்னு நம்பி நீங்களும் ஒரு 500 பேர் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி மக்களே, நன்றி. நானும் முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் drama எல்லாமே டிலே பண்ணாமல் கரெக்டாக அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு drama, இந்த drama நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்ப்பா, யாருமே போட மாட்டேங்கிறாங்க, நீயாச்சும் போடு அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு மைண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஆனா என்ன, யாரும் சொல்லலாம் மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, சொல்லலாம், தப்பு இல்லை, சொல்லிட்டு போங்க. நீங்க இன்னும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம டிலே பண்ணிட்டே இருக்காம 15th எபிசோட்குள்ள போயிடலாமா? லாஸ்ட் எபிசோட்ல நம்ம அண்ணனுக்கு பாதி மருந்து மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால அவனுக்கு வந்து கண்டினியூஸா ஷிவர் ஆயிட்டே இருக்கும், அந்த வலி இருந்துட்டே இருக்கும். ஆனா கோவமா போயிட்டான். ஹீரோயினுக்கு கோவம் ஆயிருது. ஏன்னா இந்த பிரின்சி வேணும்னே தான் பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு நான் போய் அவன்கிட்டயே கேட்கறேன் அப்படின்னு விறுவிறுன்னு வெளியே வந்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோ கூப்பிட்டு கேட்கறான், எங்க போற, போய் கேட்டா மட்டும் அவன் கொடுத்துருவான்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கறான். வேற என்ன பண்ண முடியும், வேற எந்த வலியுமே என்கிட்ட கிடையாது, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஹீரோ சொல்றான், நீ போய் இப்போ உங்க அண்ணனை மட்டும் பாத்துக்கோ, நான் என்ன பண்றது அப்படின்னு எல்லா பிளானோட வரேன், அதே மாதிரி நான் போய் வேற ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்றான். எங்க இந்த பிரின்சியும் அவனோட அசிஸ்டன்ட்டும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அசிஸ்டன்ட் கேட்கறான், ஏன் சார் நீங்க மருந்து கொடுத்தீங்க, பேசாம ஏதாவது போலியா வேற ஏதாவது மருந்து கொடுத்துட்டு இதுதான் மருந்து அப்படின்னு சொல்லிடலாம்ல அப்படிங்கிறான். அப்போ இந்த பிரின்சி ஒரு பெரிய மாஸ்டர் மைண்டோடய தான் வேலை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது தெரியுது. என்ன சொல்றான்னா, டேய் இப்ப நான் இந்த மருந்து கொடுக்காம விட்டுட்டேன்னு வையே, அவன் ஒரே அடியா செத்து போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இதை வச்சு கேம் ஆடுறது, அவங்களுக்கு இன்னும் ரிவெஞ்ச் அதிகமாகி நம்ம மேலதான் எல்லா பகையும் திரும்பும். அப்ப சாங்வே கேட்கிறான், நம்ம கிட்ட தான் ட்ரெஷர் மேப்பே இருக்கே, அப்போ இவங்க ஹெல்ப் எதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும், நம்ம அவங்க போனா போதுன்னு விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு கேட்கிறான். அப்படி கிடையாது, வெறும் ட்ரெஷர் மேப்பை மட்டும் வச்சுட்டு நம்மளால ஈஸியா அந்த ட்ரெஷரை கண்டுபிடிச்சிட முடியாது. அதுக்குன்னு இன்னுமே பல க்ளூஸ் எல்லாம் தேவைப்படுது. அதுக்கு நம்மளுக்கு ஹீரோ தேவை. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றான். ஹீரோயினுக்கு எப்படியாச்சும் நம்ம அண்ணனை காப்பாத்தி ஆகணும். என்னதான் நம்ம அண்ணன் ஹீரோவோட ஃப்ரெண்டா இருந்தாலுமே அவனுக்கு நம்ம அண்ணனை விட ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும். ஹீரோயின் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால ஹீரோவும் கஷ்டப்படுவான். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படியாச்சும் அவங்க கிட்ட அந்த க்ளூஸை மட்டும் வாங்கிக்கணும், அவ்வளவுதான், இதுதான் நம்ம பிளான் அப்படின்னு அவ்வளோ கிளவரா யோசிச்சிருக்காங்க. ஹீரோயின் வந்து நம்ம அண்ணனை பார்க்கலாம் அப்படின்னு வர்றா. வரும்போது அங்க மருத்துவர் இருக்காரு. கேட்கிறா, ஏதாச்சும் முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, முன்னேற்றமா, நீ வேறமா, அவன் கோமால இருந்தாலுமே அவனுக்கு இன்னுமே அந்த வலி இருந்துகிட்டே இருக்கு, அந்த வலி அவனை கோமால கூட நிம்மதியா இருக்க விடல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சோகமா கிளம்பி போயிடுறாரு. ஹீரோயின் தான் பக்கத்துல உட்காந்துட்டு அவங்க அண்ணன் கையை பிடிச்சிட்டு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என்ன நீங்க பார்க்கும்போது நான் அவ்வளோ வலியில இருந்தேன், நீங்க தான் என்னை காப்பாத்தி எனக்கு உயிர் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சென்டென்சுவா என்ன மாத்தி, அதுக்கப்புறம் அவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி, இந்த எவ்வளோ பெரிய வேர்ல்டுல எனக்கு அப்போஸ் பண்ணாலும் எனக்கு சப்போர்ட்டா நீங்க இருந்தீங்க, உங்களுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து சரி நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஹீரோயின் கிளம்பி இந்த பிரின்சி பாக்கிறதுக்காக வந்திருக்கா. வந்ததுமே உங்களுக்கு என்னதான் வேணும், எதுக்காக பாதி மருந்து மட்டும் கொடுத்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் சொல்றா, உங்களுக்கு என் உயிர் வேணும்னா கூட தாராளமா எடுத்துக்கோங்க அப்படிங்கும்போது அவன் சொல்றான், உன் உயிர் வச்சு நான் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு பதிலா எனக்கு தேவை எல்லாமே நீ மட்டும்தான். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. என்னோட கான்குபைனா வந்துரு. நீ என்னோட கான்குபைனா வந்து எனக்காக நீ வேலை செய்யணும். அதுதான் என்னோட ஆசை. இது பண்ணனா நீ கேட்கறது நடக்கும் அப்படின்றான். ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிடுறான். ஹீரோயினுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றதுனே தெரியல. அவளுக்கு ரொம்ப அழுகழுகையா வருது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வரும் அப்படின்னு அவன் நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி வேற எவனோ போய் கல்யாணம் பண்ணணும்னு ஹீரோயினுக்கும் இஷ்டமும் இல்லை. ஆனா இப்போ இவளோட உயிரை காப்பாத்தின இவங்க அண்ணனுக்காக இந்த சுச்சுவேஷன்ல அவ இந்த முடிவை எடுத்தாக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ ஹீரோ வந்து அவனால எந்த எவிடன்ஸுமே கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சோகமா நிறைய குடிச்சிட்டு வந்து இங்க தள்ளாடிட்டு நிக்கிறான். ஹீரோயின் அங்க நின்று அழுதுட்டு இருக்கா. அதை பார்த்ததுமே பக்கத்துல போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க, என்னால எந்த எவிடன்ஸுமே கண்டுபிடிக்க முடியல. நான் நினைச்சா ஏதாவது என்னால பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னால சுத்தமா எதுவும் பண்ண முடியல, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு உட்காந்து நிறைய குடிக்கிற மறுபடியும். ஹீரோயின் பக்கத்துல போயிட்டு சொல்றேன், நீங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்றீங்களே தவிர மத்தபடி உங்களால எதுவும் நடக்கல, எல்லாமே என்னாலதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ அவளோட கண்ணை பார்த்துட்டு, உங்க கண்ணை பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கு, யாருன்னு தெரியுமா? லுவா எலன், அவங்கள மாதிரியே இருக்கீங்க, நீங்க பார்க்கும்போது உங்க கண்ணு அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவனுக்கு வந்து ரொம்ப தலைக்கேறிடுது போது அப்படியே மயங்கிடுறான். ஹீரோயின் வந்து ஏதோ டிசைட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் ஹீரோ பக்கத்துல போயிட்டு இதோட நம்மளோட பாண்டை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், நீங்க வந்து ஷென் ஃபேமிலிக்காக கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்கல, நீங்க எனக்கு ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கிஸ் பண்ணிடுறா. அடுத்த நாள் காலையில இந்த பிரின்சி வந்து பயங்கரமா வெட்டிங்காக அந்த அரண்மனையை அழகா ஜொலிச்ச மாதிரி வச்சிருக்கான். அப்ப அந்த அசிஸ்டன்ட் கேட்கறான், ஏங்க இது ஹீரோயின்கெல்லாம் இது ஓவரா தெரியலையா அப்படிங்கும்போது அந்த பிரின்சி சொல்றான், உனக்கு என்ன தெரியும், ஹீரோயின்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பா கிடையாது. என்னோட எதிரி அவனோட காதலிக்கிற ஒரு பொண்ணை நான் கல்யாணம் போது அதை எவ்வளோ பெருசா செலிப்ரேட் பண்ணும். அதுக்காக தான் நான் சீக்கிரமா எழுந்திரிச்சு இந்த அரண்மனையை எவ்வளோ அழகா பண்ண முடியுமோ அவ்வளோ அழகா பண்ணி வச்சிருக்கேன். வாங்க வாங்க லேட் ஆயிருப்போது நம்ம போய் பொண்ணை கூட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஹீரோயின் பக்கமா போயிட்டு இருக்கான். இவங்க எல்லாருமே ஹீரோயினோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் shock, யாரா இவன் கல்யாண கோலத்துல இங்க வந்திருக்கான் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினோட ஆள மெய்டெல்லாம் வந்து கேக்குறாங்க, யார் நீங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, யாருக்காக இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினுக்காக தான் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் shock. இல்ல இல்ல நீங்க தப்பா வந்துட்டீங்க, ஹீரோயினுக்கெல்லாம் கல்யாணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோயின் வந்துட்டு அவ்வளோ அழகா மன பொண்ணா ரெடியாகி வந்திருக்கா. ஆனா அவ கிளம்புறப்பவே என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, ஹீரோயினோட ஹேர் பின்குள்ள ஒரு கத்தி மாதிரி ஷார்ப்பா ஒரு பொருள் இருக்கு, அதை எடுத்து ஒளிச்சு வைக்கிறா. எதுக்காக அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹீரோயினோட அண்ணனுக்கு வந்து மருந்து கிடைக்குமா, கிடைச்ச உடனே இந்த பிரின்சியை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னா, ஏன்னா பிரின்சியை தானே எல்லாருக்குமே பாய்சன் வச்சு கொன்னது, அப்போ ஹீரோவோட அண்ணனுக்கு பழி வாங்கின மாதிரியும் இருக்கும், ஹீரோயினோட அண்ணனுக்கு வந்துட்டு மருந்து கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அதனாலதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயின் வெளியே வந்ததுமே தெரியும் நீ வந்து ரொம்ப தைரியமான ஒரு பொண்ணு அப்படிங்கறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் மேல கை வைக்கிறான். ஹீரோயின் கையை தள்ளி விட்டுட்டு, எனக்கு யாராச்சும் பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா என்ன நானே கொன்னுக்கிற கேரக்டர் கிடையாது, என்ன யாரு பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்கள கொல்ற கேரக்டர் நானு அப்படின்னு சொல்றான். இவனுக்கு இதெல்லாம் கேட்டு அப்படியே கோவம் வருது. இங்க பாரு, எங்க வீடு பக்கத்துல ஒரு புலி இருந்துச்சு, அது என் அசிஸ்டன்ட் கூட கடிக்கிற அளவுக்கு பயங்கர ஆக்ரோஷமா இருந்துச்சு. ஒரே ஒரு நாள் நான் போனேன், பல்ல புடுங்கி வீசினதுக்கு அப்புறம் பூனைக்குட்டி மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி என்ன பண்ண வைக்காத அப்படின்னு மிரட்டுறான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே கிளம்பி அந்த கல்யாணம் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ ஹீரோயினோட மெய்டு இருக்கால, அவ மட்டும் ஓடி வந்து ஹீரோ பாக்குறதுக்காக வந்துட்டு இருக்கா.
ஹீரோவோட மேன்ஷன் வந்ததுக்கு அப்புறமா அந்த மெய்டும் வந்துட்டு சொல்லிடலாம் அப்படின்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பார்க்குறா. ஹீரோவே இல்ல. அந்த காவலாளி கிட்ட கேட்டா ஹீரோ வெளியே போயிருக்காங்க, ஹீரோவோட அசிஸ்டன்ட்டுமே இல்ல, 2 பேருமே வெளியே போயிட்டாங்க அப்படிங்கும்போது இவன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறான். அப்போ இந்த மெய்டு சொல்றான், இந்த மாதிரி வேற வழியே இல்லாம ஹீரோயின் அந்த மருந்துக்காக பிரின்சியை கல்யாணம் பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க, ஹீரோ வந்தா சீக்கிரமா சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறா. ஹீரோ வரவே இல்லை. அவளும் கிளம்பிடுறா. எங்க ஹீரோயினும் அந்த மேன்ஷனுக்கு வந்துடுறா. வந்தப்போ அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு இவளுக்கு இன்னுமே ரொம்ப வருத்தமாயிட்டே இருக்குது. ஏன்னா ஹீரோயினுக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. அப்போ வந்து அந்த கல்யாண ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அங்க இருக்க ஒரு மெய்டு சொல்றாங்க, எங்க வழக்கத்துப்படி இங்க இருக்கிற யாருமே கான்குபைனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, அதுவும் இல்லாம மெயின் கேட் வழியா கான்குபைன் வரவே கூடாது. ஆனா நீங்க ரொம்ப ஸ்பெஷல் போலயே இவருக்கு, உங்களுக்காக இவ்வளோ பெரிய டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு போல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவன் சொல்றான், இந்த மாதிரி இப்போ கூட உனக்கு டைம் இருக்கு, நீ மேன்ஷனுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி உனக்கு பிடிக்கலன்னா இங்க இருந்து போய்க்கலாம் அப்படின்றான். என்னதான் ஹீரோயினுக்கு இதை சுத்தமா பிடிக்கலனாலும் வேற வழியே இல்லாம அந்த மருந்து தன்னோட அண்ணனுக்கு போகணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக ஹீரோயின் ஓகே சொல்றான். அப்ப இந்த பிரின்சி சொல்றான், ச்சே எனக்கு எவ்வளவு அழகான கான்குபைனா அப்படின்ட்டு அவனும் ஓகே சொல்லி கல்யாணம் பண்ண போறாங்க. இப்போ இவங்க 2 பேருமே கையில ஒரு துணியை பிடிச்சிருக்காங்க. இந்த துணியோட அந்த மேன்ஷனுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா அஃபீஷியலா இப்போ ஹீரோயின் வந்து இந்த பிரின்சியோட கான்குபைன் ஆயிருவாங்க. அவங்க அப்படியே உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஹீரோ வந்து எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு குதிரையோட வரான். ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், வேகமா திரும்பி பாக்குறா. அவ்வளோ பேர் இருக்காங்க. ஹீரோ அதெல்லாம் எதுவுமே பார்க்காம அப்படியே பறந்து வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு இந்த பிரின்சி கழுத்துலயே கத்தி வச்சிடறான். இந்த பிரின்சி சொல்றா, எல்லாரும் கத்திய கீழே போடுங்க, ஹீரோ வந்து நம்மளுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்றதுக்காக தான் வந்திருக்காரு அப்படிதானே அப்படின்னு கேட்கும்போது, கங்க்ராச்சுலேஷன் சொல்றதுக்காகலாம் நான் வரல, ஹீரோயினா இப்ப என் கூட கூட்டிட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பிரின்சி என்ன பண்றான்னா ஹீரோயினை பக்கத்துல இழுத்து வச்சுட்டு, எங்க நீ சொல்லு பார்க்கலாம், நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணியா கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன் அப்படின்னு கேட்கறான். ஹீரோயினோ இல்ல இங்க இருந்து போயிருங்க, நான் வந்து கல்யாணம் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்காக இப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியும், வா போலாம் அப்படின்ட்டு இந்த பிரின்சி கழுத்துலயே கை வச்சுட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போயிடுறான். அப்ப இந்த பிரின்சியை சொல்றான், இந்த ஒரு பொண்ணுக்காக நீ என்னையே தைரியமா எதிர்த்து சண்டை போடுறதுக்கு துணிஞ்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இந்த பொண்ணுக்காக தான் நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோயினை கூட்டிட்டு அப்படியே போயிடுறான். அவங்க 2 பேரும் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து இந்த மணப்பெண்ணுங்கள்லாம் தலையில ஒண்ணு போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஷால் அப்படியே போயிட்டு இந்த பிரின்சி கையிலேயே விழுகுது. இவனுக்கு அப்படியே உச்சக்கட்ட அவமானம் கோவம் எல்லாமே வருது. எல்லாருமே இவங்க 2 பேர்த்தையும் தான் துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அங்க போய் எப்படியோ ஒரு இடத்துல வந்து ஹீரோவையும் ஹீரோயினையும் சுத்தி வளைச்சிடுறாங்க. வளைச்சாலுமே 2 பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சது இல்ல. ஹீரோயின் ஒரு பக்கம் சண்டை, ஹீரோ ஒரு பக்கம் சண்டை, பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பிரின்சியோட அசிஸ்டன்ட் சொல்றான், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் வந்துருச்சுல, அவரையே ஓப்பனா எதிர்க்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சு, உங்களை எனக்கு கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு அவங்க எல்லாரும் சுத்தி வளைச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ ஹீரோவும் ஹீரோயினும் 2 பேரும் சேர்த்து எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிடுறாங்க. ஆனா ஹீரோயினுக்கு மட்டும் கொஞ்சம் முதுகுல அடிபட்டுருது. ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு குதிரையை எடுத்துட்டு ஏதோ ஒரு சேஃபா ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அது ஒரு பழைய வீடு மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு மட்டும் கழுத்து பயங்கரமா வலிச்சுட்டே இருக்கு. ஹீரோ வந்துட்டு இருங்க நான் பாக்குறேன் அப்படின்றான். அப்போ ஹீரோயின் இல்ல இல்ல வேணாம் வேணாம் நீங்க எதுவும் பார்க்க வேணாம் அப்படிங்கும்போது, இல்ல இல்லைங்க நான் வேற எதுவும் பார்க்க மாட்டேன், கொஞ்சம் அடி மட்டும் தான், நான் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளான ஆளு தான், வேற எதுவும் பார்க்க மாட்டேன், கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு இழுத்து பாக்குறான். ஹீரோயின் தான் முதுகுல இருந்து லோட்டஸ் டேட்டோ போட்டிருப்பாள். அப்போ ஹீரோ கேட்கறான் என்ன டேட்டோ இது அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு அந்த இடத்துல கொஞ்சம் அடிபட்டுருச்சு அதனாலதான் அங்க டேட்டோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹீரோ வந்து மருந்தெல்லாம் வச்சு விடுறான். மருந்தெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா குளிரா இருக்குன்னு 2 பேருமே தீ போட்டுட்டு முன்னாடி உட்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோ வந்து பயங்கரமா கோவமா இருக்கு ஹீரோக்கு. ஏன்னா ஹீரோயின் இப்படி பண்ணிட்டால எந்திரிச்சு கத்திட்டு இருக்கான். நீ என்ன நம்ப மாட்டியா, நான் வர வரைக்கும் உன்னால வெயிட் பண்ண முடியாது. அதுக்குள்ள நீ ஏன் ஒரு முடிவை எடுத்துட்டு நீ ஏன் கல்யாணம் பண்றேன்னு போய் நிக்கிற அப்படின்னு கத்திட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் சொல்றா, என்கிட்ட ஏன் கத்திட்டு இருக்கீங்க? எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு மருந்து வேணும், அதனால தான் நான் பண்ணேன். எங்க அண்ணாவை சாக சொல்றீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் தலையில குத்தி வச்சிருப்பாள் அந்த கத்தி, அந்த கிளிப்போட எடுத்து காட்டுறேன், இந்த மாதிரி கத்தி வச்சிருக்கேன். எனக்கு ஒன்ஸ் அந்த மருந்து நம்ம அண்ணனுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா அவனை குத்தி கொன்னுட்டு நான் பழி வாங்கிடலாம் தான் நினைச்சேன். மற்றபடி அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்லாம் நான் நினைக்கல அப்படிங்கும்போது ஹீரோக்கு ஒரே மாதிரி shock ஆயிடுது. அப்படியே கட்டி பிடிச்சிட்டு சாரி சொல்றான். ஹீரோயினுக்கும் அப்படியே ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா ஹீரோயினுக்கு சுத்தமா பிடிக்கல, வேற வழி இல்லாம தான் கல்யாணமே பண்ணிக்க போனா. அதனால ரெண்டு பேருமே அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் கேட்கிறா, உங்களுக்கு எப்படி மருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு ஃபார்மசி மாதிரி ஒரு இடத்துல போய் தேடி இருப்பாங்க. அவங்க கூட பாம்பு பிளாஸ்ட் ஆயிருக்கும்ல, அந்த இடத்துல தான் அங்கேயே இருந்திருக்கும். ஹீரோ நினைச்சிருப்பான் கண்டிப்பா எப்படியோ அந்த மருந்தை நம்ம தேடி வருவோம் அப்படிங்கறத தெரிஞ்ச உடனே இந்த ஸ்பை பொண்ணு இருப்பான்ல, அவளை கொன்னதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணியிருப்பான், இந்த பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுச்சு, திருப்பி அவங்க வந்து இங்க தேட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு மறுபடியும் இங்க கொண்டு வந்து வச்சுட்டு போயிருந்திருப்பான். ஹீரோவும் ஹீரோயினும் அந்த இடத்துல தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அந்த இடத்துல பாம்பு மட்டும் வச்சுட்டு போயிடுறான். அது வெடிச்சதுக்கு அப்புறமா ஹீரோவும் ஹீரோயினும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து இவன் வச்சுட்டு போயிருக்கான். இதை ஹீரோ கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கான். எப்படியோ இவங்களுக்கு மருந்து கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றான், நான் மட்டும் அன்னைக்கு உங்க கூட உட்காந்து ட்ரிங்க் பண்ணாம இருந்திருந்தேன் அப்படின்னா இதெல்லாம் எனக்கு ஸ்ட்ரைக்கே இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்றான். ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் பயமா இருக்கு. ஏன்னா அவன் ட்ரிங்க் பண்ணி மயங்கிட்டான்னு நினைச்சிட்டு இவன் கிஸ் எல்லாம் கொடுத்துருப்பா. அதுவும் இல்லாம அவன் என்ன சொல்லிருப்பா அப்படின்னா, உங்களுக்கு என் கண்ணை பார்க்கறதுக்கு லோ ஐலண்ட் மாதிரியே இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, நான் லோ ஐலண்டே தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பா. இதெல்லாம் ஹீரோக்கு எங்க கேட்டிருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கா. நம்ம அன்னைக்கு ஒரே மாதிரி பக்கத்துல உட்காந்து சரக்கெல்லாம் அடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ கூட உங்க ட்ரெஸ்ஸை விலக்கி கூட நான் பார்த்தனே, என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு ஹீரோ டீஸ் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு ஐயோ அப்படின்னு இருக்கு. எப்படியோ ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தர் மேல ஒருத்தர் ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா என்ன வெளியே தான் சொல்லிக்க மாட்டேங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதை பார்க்கணும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.